So hi guys, நான் உங்கள் nithilan Dhandapani. So நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம், ஆயர் குலத்தவர்களுடைய அந்த பசுக்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து வேடுவர்கள் கவர்ந்துட்டு போயிடுறாங்க. இந்த ஆயர் குலத்தவர்கள் வந்து அரசன்கிட்ட போய் முறையிடும் பொழுது அரசனான கட்டியங்காரன் தன்னுடைய படை பரிவாரங்கள் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறார். பட் வேடுவர்கள் முன்னாடி அவர்களால் நிற்க முடியல. அரசனுடைய படை பரிவாரங்கள் முழுக்கவே தோற்கடிக்கப்படுது. இதை கேட்ட சீவகன் வந்து தன்னுடைய நண்பர்கள் படை சூழ போய் வேடுவர்கள் கூட போரிட்டு அந்த வேடுவர்களை தோற்கடித்து அந்த ஆணிரைகளை மீட்டு கொண்டு வர்றார். மீட்டு கொண்டு வந்தோன்னே சீவகனை பார்த்து இந்த ஊர் மக்கள் எல்லாமே பயங்கர சந்தோஷமாக கொண்டாடவும் அரசனான கட்டியங்காரன் மனசில் ஒரு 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 பயம் உண்டாயிடுச்சு. தன்னுடைய இறுதி நாள் வந்து வருவதற்குண்டான ஒரு நாளும் வந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் குடிகொண்டு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையுது. ஸோ அரசன் பயந்துட்டு இருக்கான், ஆனால் நகர் மக்கள் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இப்படி வந்து போன பதிவை முடித்தோம். இந்த பதிவில் அதனுடைய தொடர்ச்சி வருது. என்ன அப்படின்னு சொன்னால், இதில் மட்டும் இன்னொரு அடிஷ்னலாக என்னென்னா, இந்த ஆணிரைகளை மீட்டு கொண்டு வரும்பொழுது அந்த ஆயர்குல தலைவனான நந்தகோன் என்ன சொல்லியிருந்தார், என்னுடைய மகளை வந்து மீட்டு கொண்டு வருவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் நடக்குதா, என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீவகன் வந்து பசு கூட்டங்களை மீட்டுட்டு வர்றார், நகருக்குள்ளே வர்றார். அந்த நகர் பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, ரெண்டு புறமும் வந்து இப்போ நம்ம ஊரில் ஊர்வலம் வந்ததுன்னா அந்த வீட்டு வாசலில் அந்த வெளி நின்று ரோட்டோட சைடில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்போம்ல, அதுபோல் அந்த தெரு முழுக்க நிறைய அந்த பெண்களும் ஆண்களும் எல்லாம் சூழ்ந்திருக்க நல்லா வான்முட்ட கூடியிருக்கக்கூடிய மாதிரி பெரிய மாளிகைகள் இருக்கக்கூடிய மாடங்கள் எல்லாத்துலேயுமே பெண்கள் நின்று சீவகன் அப்படி பேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த சீவகன் வந்து அந்த தேரில் அப்படி வரும்பொழுது அந்த நகரினுடைய அந்த அந்த ராசமாபுரம், எஸ் ராசமாபுரம் தன்னுடைய அந்த நகரினுடைய அழகும் அந்த பெண்களினுடைய அழகும் பார்ப்பதற்கு எப்படி இருந்ததுன்னா, ஏதோ நாகலோகமே வந்து இந்த பூலோகத்திற்கு வந்தார் போல இருந்துதான் பார்க்கறதுக்கு. ஏன்னா நாகலோகம் ரொம்ப செல்வ செழிப்பும் வளமாக இருக்கக்கூடியதாக நம்மளுடைய புராணங்கள் சொல்லப்படுது. ஸோ அந்த நாகலோகமே ஏதோ அந்த பூமிக்கு வந்தார் போல பார்ப்பதற்கு இருந்ததான் அந்த இடத்துல. அந்த பெண்கள் எல்லாமே வந்து அந்த சீவகன் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசையினாலையும் காதல்னாலையும் அவர்களுடைய அந்த நிலை மாறி நிலை தடுமாறி அவர்கள் நின்ற அந்த ஒரு விஷயங்களை ரொம்ப அழகாக நேர்த்தியாக சொல்கிறார். அந்த பெண்களினுடைய அழகு எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, இப்பேற்பட்ட அழகு வாய்ந்த அந்த பெண்கள் சீவகன் மேலே அந்த காதல் கொள்ளும் பொழுது அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்ட்டு, அதாவது அந்த சீவகனை நினச்சி இவன் என்னுடைய கணவனாகவோ காதலனாகவோ வந்தால் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தன்னுடைய தோழிகிட்ட சொல்லிட்டு இருப்பாளாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பயங்கர கற்பனையில் அப்படியே இருப்பாங்களாம். ஒரு சில பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தன்னை சுற்றி யார் இருக்கா இல்லை அப்படிங்கிறதே தெரியாமல் அவளுடைய ஆசைகளெல்லாம் வாய்விட்டே சொல்லிடுவாளாம். அப்படின்னா என்ன, அவர்களுடைய நிலை மறந்து போய் அந்த சீவகனுடைய வீரத்திலையும் அழகுலையும் அப்படியே பெண்கள் மயங்கி நின்று அப்படியே கண்ணொட்டாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு சீவகன் அவ்வளவு ஒரு அழகும் வனப்பும் நிறைந்தவனாகவும் இருந்திருக்கான் அப்படின்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய பரத்தையர் வந்து முறைப்படி அவனை மங்கள வாழ்த்து கூறி அழைக்க, ஆண்மகனே வளர்க என்பர், புகழ்வாழ்வு உன்னை சேர்க அப்படின்னு சொல்லி அந்த சுண்ணப்பொடி, அதாவது வாசனை பொடிகள் எல்லாம் தூவி நல்ல தேன் சிந்தக்கூடிய மலர் மாலைகள் எல்லாம் போட்டு இலை நிறைய அந்த சந்தனத்தை குழைச்சி அதையெல்லாம் அவன் மேலே அப்படி தெளித்து அவனை வந்து வரவேற்பாங்களாம் அந்த இடத்துல. இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் சீவகனுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொன்னால், நல்ல நீண்ட காலம் வாழ்ந்து இருந்து ஆராய்ந்து இது சரி தவறு அப்படின்னு எழுதி வைத்த நூட்களில், அதாவது யார் பெரியவர்கள் எழுதி வைத்த நூட்களின்படி எப்படி ஒரு வீரமும் இருக்கணும், அறமும் இருக்கணும், கொடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா குணங்களும் ஒரு தனி மனிதன்கிட்டேயே வாய்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீவகனுடைய குணம் இருந்துதான். இவனுக்கு ஒப்பு இந்த உலகத்தில் வேற ஒரு ஆடவனே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீவகனுடைய அந்த ஒரு திறமும் வனப்பும் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எப்படி நினச்சிப்பாங்களா, இந்த ஒரு மகனை பிறப்பதற்கு அந்த தாய் என்ன தவம் செய்தாலோ அவள் செய்த தவத்தை நாமும் மேற்கொள்வோம், இப்படி ஒரு பிள்ளை நமக்கும் பிறப்பதற்காக அப்படின்னு சொல்லி. இளம் வயது உள்ள பெண்கள் எல்லாமே வந்து நீ வந்து என்னுடைய அவங்க வந்து கனவுல வந்தால் எப்படி இருக்கும், கனவுல என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி அந்த செய்திகள் எல்லாமே அவர்கள் அப்படியே கனவு கண்டு இருக்க, நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்களா, தேவர்கள் இந்த மாதிரி தான் அழகாக இருப்பாங்க போல, இந்த பூவுலகிலேயே வந்து பிறந்த அந்த ஒரு தேவன் தான் இந்த சீவகன் போல இருக்குது, இவனுக்கு ஒப்பு வேற யாருமே இல்லை, அவ்வளோ அப்படி இருக்கானே பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரியும், இவனை பெற்ற தாய் யாரு அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சீவகனுடைய அந்த உருவ அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் அடிஷ்னலாக சொல்லிகிட்டே வராங்க பாருங்க. அந்த மாடத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சீவகன் வந்து தன் உங்களுடைய அந்த வீட்டை தாண்டி போகும்பொழுது அவர்கள் வந்து அந்த போகும்பொழுது அந்த ஏக்கத்தில் அப்படி ஏங்கி இப்படி நிற்பாங்கல்ல, இவ்வளோ ஒரு அழகாக இருக்கவே இப்படி தாண்டி போகிறான் அப்படின்னு இப்படி எட்டி பார்க்கும்போது அந்த ஏக்கம் இருக்கும் தெரியுமா? அந்த ஏக்கத்தில் அந்த பெருமூச்சு விடும்பொழுது அவர்களுடைய அந்த மேகலை அணிந்திருப்பார்கள். மேகலைன்னா ஒட்டியானம். அந்த பெருமூச்சு விட்டு அந்த ஏங்கி நிற்கும்பொழுது அந்த இடை சிறுக்க அந்த ஒட்டியானம் அப்படி கலண்டு கீழே காலில் ஏதோ தண்டை மாதிரி கீழே போய் விழுந்துருமா. அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த அணிமணிகள் எல்லாமே அந்த ஆரம் முதல் கொண்டு எல்லாமே அப்படி பெருமூச்சு விட்டு அப்படியே ஏங்கி நிற்கும்பொழுது அந்த அணிகலன்கள் எல்லாம் அப்படி கலண்டு விழுந்துருமா. அவர்கள் வந்து அந்த காதல் நோய் கூடி அந்த பசலை பரவி அவர்களுடைய உடல் வந்து அப்படியே ஏங்கி நிற்குமா சீவகனை பார்த்து. இப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு தெருவை தாண்டி சீவகன் வரும்பொழுது அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புல அந்த நாணம் மிக இதெல்லாமே தன்னை சுற்றி இருந்தாலும் சரி அதற்கு எந்த விதமான ஒரு கவனமும் செலுத்தாமல் அவனுடைய தேரை செலுத்தி அவனுடைய மாளிகைக்குள்ளே சீவகன் போகிறான். போனோன்னே அந்த குதிரையை வந்து அதற்குண்டான இடத்துல கட்டிட்டு அந்த தேரையும் வந்து அதற்குண்டான இடத்துல கொண்டு போய் நிறுத்தும் பொழுது 8 விதமான மங்களப் பொருட்கள் கூடி எடுத்துக்கொண்டு நல்ல தேன் சிந்தக்கூடிய மலர் மாலை அணிந்த 1008 பெண்கள் ஒன்று கூடி நெற்றிப்பட்டமும் காது குழையும் ஒளிவிட வீரக்கழல் ஒளிமிக்க சீவகனை வந்து எதிர்கொள்வதற்காக முன்ன வந்து நிற்கிறாங்க. அந்த 1008 பெண்கள் கூட சீவகனுடைய தாயும் உயர்வு மிகுந்த தந்தையும் முன் வந்து ஆரத்தி எடுத்து சீவகனை வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்களாம். அவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருந்ததுன்னா, தேவலோகத்தினுடைய அரசனான தேவேந்திரனுடைய அத்தனை பொன்பொருளுமே வந்து இவர்களுக்கே கிடைச்சது போல அவர்களுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருந்ததான் சீவகனை பார்த்துட்டு. அப்போது திருமகள் யார்? லட்சுமி தேவி. அந்த திருமகளினுடைய முழுக்க முழுக்க அத்தனை அருளும் வந்து வாய்க்க பெற்றவனும் எல்லா நலங்களும் உடைய நல்ல அழகிய மலர் மாலை அணிந்த ஆநிறை நிறைய பெற்ற, ஆநிறை என்ன பசு கூட்டங்கள் நிறைய பெற்ற நந்தகோனானவன் வந்து சொல்கிறாரு சீவகனை பார்த்துட்டு, இளைஞனே நான் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டுட்டு அதை நீ மறந்துரு அப்படின்ட்டு. இப்போ நம்ம கேஷுவலாக சொல்கிறோம்ல, ஏ ஒன்று சொல்கிறேன்ப்பா சீக்கிரட்டை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி, தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்காதையா அப்படிங்கிறோம்ல, அதே விஷயம் தான் அங்கேயும். ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சொல்லிவிட்டு இதை பெருசாக யோசிச்சுட்டு இருக்காது, அதை அப்படியே விட்டுரு அப்படிங்கிற மாதிரி. இந்த நாட்டை ஆண்ட மன்னனானவன் சச்சந்தன். அந்த நாட்டினுடைய அரசன் வந்து அவனுடைய அந்த செடியினுடைய அந்த கொடி எப்படி இருக்கும், இத்தினூண்டு இருக்கும்ல, அந்த கொடியே வெக்கப்படக்கூடிய அளவுக்கு சிறுத்த எடையுடைய அவனுடைய மனையாளான விசையை, அந்த விசையை மேலே கொண்டு அந்த ஒரு ஆசையின்பால் தன்னுடைய ராஜ்யத்தை வந்து தன்னுடைய அமைச்சனான கட்டியங்காரன்கிட்ட ஒப்படைச்சிட்டு மனையாளே கதி அப்படின்னு கிடைக்கும் பொழுது அந்த கட்டியங்காரனே சூழ்ச்சியின் வலையால் அந்த அரசன் அப்படிங்கிறவர் வந்து கொன்னுறான், வீழ்த்திடுறான். இந்த அரசன் இறந்தான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த செய்தியை கேட்டோன்னா நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், மலை உச்சிக்கு போயிட்டு அந்த கால் இடறி இப்படி விழுந்து செத்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தலைகீழாக விழுந்து அந்த மண்டை வெடித்து சேர்த்துறதுக்கு ஏற்ற மாதிரி நான் போயிட்டேன், மலை மேலெல்லாம் போயிட்டேன். போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை, அரசனும் இறந்தான், அரசனுக்கு பிறகு வேறு யாருமே இல்லை, அவனுடைய குடியில் வந்து ஒரு மக்கள் கூட இல்லாமல் ஆயிடுவாங்களே, ஸோ இப்படி ஒன்று நினைக்கும் பொழுது அது நடக்கக்கூடாது, அது சரியில்லை அப்படின்னு சொல்லி அப்படி மனவேதனையோட ஆலம் விதை போன்ற ஒரு துளி நம்பிக்கையோடு என்னுடைய ஆயுட்காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்படியே கழிச்சுக்கிட்டே இருக்கேன். குலத்தோடு மலிந்த, அவங்களுக்கு தெரியாது இதுதான் ராஜாவனுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ராஜாவனுடைய மனைவியும் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு தான். குலத்தோடு மடிந்த அரசனின் குல வழி வந்தவன் நான். ஸோ இந்த ஆயர்குல தலைவனும் அரசர் குலமும் ஒன்றே தான். என்கிட்ட நிறைய அளவற்ற ஆணிரைகள் அப்படிங்கிறது இருக்குது. என்னுடைய பெயர் கோவிந்தன் அப்படின்ட்டும், என்னுடைய குலத்தினுடைய மகளிருக்கு ஒரு இலக்கணமாக வாழக்கூடிய தூய்மையான என்னுடைய மனையாளினுடைய பேர் என்னென்னா கோதாவரி அப்படின்னும், என் மனையாள் பெற்ற பிள்ளை கோவிந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய மிகுந்த அழகு வாய்ந்த அந்த ஒரு கோவிந்தையை நான் உனக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு கொடுப்பதற்காக நான் இங்கே வர்றேன். எங்ககிட்ட வந்து அவளுடைய அழகுல மயங்கி ஏகப்பட்ட பேர் இவளை வந்து எனக்கு திருமணம் செய்து கொடு, நான் என்ன வேணாலும் தர்றேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவர்கள் கேட்டாங்க. பட் இது நாள் வரைக்கும் நான் அதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் செவிசாய்ச்சதே கிடையாது. ஆனால் என்னுடைய பெண்ணை நான் உனக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்குறேன், என்னுடைய பெண் கூட சேர்ந்து ஆடக பொன்னாலான பதுமைகள் ஏழும் தருவேன். ஸோ தங்கத்தினால் செஞ்ச பெண் பொம்மைகள், ஸோ முழுக்க முழுக்க தங்கத்தினால் செஞ்ச அந்த பொம்மைகள் ஏழும் தர்றேன். ஐயனே இதனை வந்து ஏற்றுக்கோ, இதற்கு மேலே உனக்கு ஏதாவது இருந்தாலும் சொல்லுன்னு அதற்கு உண்டான காது கொடுத்து கேட்குறேன், உனக்கு என்ன வேணும்னாலும் நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, பட் ஸ்டில் அவர் தொடர்ந்து அப்படி பேசிகிட்டே தான் இருக்கார்.
பெண்ணினுடைய அழகை சொல்கிறார். ஏன்னா ஊரில் அறிவிச்சிட்டாங்க, வெற்றி கொண்டு வர்றவனுக்கு தான் பெண்ணு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தவங்க வந்து பொண்ணு கேட்க வரமாட்டாங்க அந்த காலத்தில். அந்த சத்தியத்திற்கெல்லாம் வந்து இந்த பையன் வேண்டான்னு சொல்லிட்டான்னா தன்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை அவ்வளோதான், இன்னொரு ஆடவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, ஊரே கேவலமாக பேசும். ஸோ வேறு வழி இல்லை, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தே ஆகணும். அதனால தன் பெண்ணை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் இருக்கிற எல்லா பெருமைகளையும் சொல்லி அந்த பையனுக்கு வந்து சரி அப்படின்னு சொல்ல வைக்கிறார். வழக்கமாக இது பண்ணுற மாதிரி தான், பொண்ணை பற்றி உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு. ஸோ அது போல தான் இவரும் சொல்லிட்டு இருக்கார் நந்தகோன். சரிங்களா? தொட்டு சுவைக்க வெண்ணெய் போல் மென்மை உடையவளும், அந்த உண்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நல்ல சுவை மிகுந்த பால் போல இனிமை மொழி பேசக்கூடியவளும், பார்த்து மகிழ நல்ல வற்ற வைத்து காய்ச்சிய பசுனை போல இருக்கக்கூடிய மேனி உடையவளும், எழிலும் அழகும் உடைய மார்பையும் காதல் போதையை ஊட்டும் பார்வையும் உடைய என்னுடைய மகளை வந்து நான் வந்து உனக்கு தருவதாக நான் சொல்கிறேன். அவளுடைய பெரிய கண்கள் பார்க்கறதுக்கு கருவிள மலர்களே போல மித்தபடி வேறு எதுவுமே இல்லை. இந்த பாதாள உலகம் அவள் நீ ஏற்றுக்கிறேன்னு சொல்லு, இந்த நில உலகத்திலிருந்து பாதாள உலகம் வரைக்கும் பசுவனுடைய மனம் மிக்க நெய்யையும் இனிய பாலையும் ஆடை தயிரையும் நிறைச்சிட்றேன். எப்படி சொல்கிறாரு பாருங்க. பாதாள உலகம் வரைக்கும் யாராவது இதை பண்ண முடியுமா? ஆனால் இங்கிருந்து பாதாள உலகம் வரைக்கும் இந்த பசுவனுடைய நெய்யும் பாலையும் தயிரையும் ஊற்றி நிறைச்சிறேன் அப்படின்னா என்ன, எங்கிட்ட அவ்வளோ வளம் இருக்கு, நான் அவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்கிறாரு. புதிய மலர் மாலை அணிந்தவனே, நல்ல அழகிய தேன் சிந்து மலர் மாலை அணிந்த என்னுடைய மகளான கோவிந்தையை ஏற்றுக்கொள், இதற்கு மேலே வேற என்ன வேணும்னு நீ சொல்லுன்னு சொல்லி மறுபடியும் சொல்லிட்டு அவர் சொல்ல விட மாட்டேங்கிறார். இவர் திரும்ப திரும்ப பேசிகிட்டே தான் இருக்கார். என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. சீவகன் வந்து வணிகர் குலத்து பையன், இவங்க வந்து ஆயர் குலத்தவர்கள். ஸோ குலம் இரண்டும் வேறுபட்டு போச்சு. இது பாருங்களேன், இன்டர் கேஸ்ட் மேரேஜ் இப்படி எப்படி சொல்கிறாரு பாருங்க. வேடர் குல பெண்ணான வள்ளியை கடம்ப மலர் மாலை அணிந்த அந்த முருகன் அன்றே திருமணம் செய்யவில்லையா? ஒரு முதல்ல இது. அடுத்தது, நிலமகளினுடைய கணவரான திருமாலும் ஆணிரை நிறைய உடைய நம்பின்னையை இலவ மலர் போன்ற வாயின் இன்னமுதம் சுவைக்க அவர் வந்து அவருடைய வாழ்க்கையை நடத்தலையா? ஸோ கேஸ்ட் குலத்தை பற்றி நினச்சிக்காத நீ, ஸோ ஜாதி பார்க்காத, ஜாதிங்கிற வார்த்தை அன்றைக்கெல்லாம் குலம்ங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. குலத்தை பார்க்காத, நீயும் பெரியாள் நானும் பெரியாள், ஸோ என்னுடைய மகளை வந்து நீ ஏற்றுக்கோ அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறார். குலத்தில் அப்போது சீவகன் வந்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். சீவகன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னு சொன்னால், ஒரு குலத்தில் பிறந்த ஒரு கன்னியர் பெண், ஒரு குலத்தில் பிறந்த ஒரு கன்னியர் தன்னுடைய குலத்திற்கு ஒவ்வாத ஒரு குலத்தையும் அதை சேர்ந்த அந்த ஒரு ஆடவனையும் ஒரு காலம் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அந்த குலத்தினுடைய பெருமையும் அதனுடைய அந்த ஒரு வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு திறனும் அந்த பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது. கல்யாணம் பண்ணிடலாம், ஒரு பையன் வந்து ஈஸியாக கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், பையன் வந்து அங்கே 4 இடத்துக்கு போவான் அது இதுன்னு. ஆனால் அந்த அந்த குடும்பத்தை சரியாக கொண்டு போகிறது அந்த பெண்ணுடைய குணத்தில் தான் இருக்குது, அவளுடைய அந்த பழக்க வழக்கத்தில் தான் இருக்குது. அந்த பழக்க வழக்கத்துக்கு ஒவ்வாத இன்னொருத்தங்களை வந்து திருமணம் ஒரு பெண் வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டேன். என்னுடைய பழக்க வழக்கத்திற்கு ஒத்து போகக்கூடிய இன்னொரு குடும்பத்தில் தான் நான் போவேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதருக்கு உரிய ஒழுக்கு அப்படிங்கிறத சீவகன் அப்படி மனசில் நினச்சிக்கிட்டு நந்தகோனை பார்த்து சொல்கிறார். மாமா, உயர்ந்த அழகும் இளமுலையும் உடைய நின் மகள் எனக்கு சூடும் கண்ணியும் அணியும் மாலையும் ஆவாளே அல்லவோ? இப்படிப்பட்டவளை பற்றி நீங்கள் எதுக்கு எனக்கு இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி காலத்தை வீண் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன? நான் போட்டிருக்கிற இந்த அணிமணிகள் இருக்கு இல்லையா, ஆர்னமெண்ட்ஸ், இது போல தான் உன்னுடைய பொண்ணு அப்படின்னா என்ன? இது எப்பவுமே என் கூட இருக்கக்கூடியது அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, அவ என்னோடது, அவள் என் தங்கச்சி. இந்த இடத்துல என்னோடதுங்கிறது பொண்டாட்டின்னு இல்லை, அவள் என் உடன் பிறந்தவள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அவள் என்னோடவ, அவள் என் உடன் பிறந்தவள், நீ ஏன் அவளை பற்றி என்கிட்ட இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கணும்னு அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே, அவள் ஏன் தங்கச்சி போல நான் பார்த்துக்கிறேன், don't worry அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சொல்ல நந்தகோனுக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர சந்தோஷம்னால் பயங்கர சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட அவங்க என்ன பேசிடுறாங்கன்னா, அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவள் என் தங்கச்சி போல, நான் அவளை நல்ல இடத்துக்கு அவளை நான் கட்டி வைக்கிறேன், ஏன் டென்ஷன் ஆகிற, ஒன்றும் கவலைப்படாத, I will take care அப்படிங்கிறாரு சீவகன். சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு தான் பேசி முடிக்கிறாங்க. அது பின்னாடி நம்ம பார்ப்போம். அப்போ நந்தகோன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அதை கேட்டோன்னா பயங்கர மட்டற்ற ஒரு மகிழ்ச்சியோட அவர் போய் சொல்கிறார். வேக வேகமாக போய், எப்படி வேக வேகமாக போகிறாருன்னா, தயிருக்குள்ளே போட்ட மத்து இப்படி வேகமாக சுற்றுவாங்க, அதுபோல் வேகமாக போகிறாராம். போய் இந்த மான்கள் எல்லாம் அந்த நுனிப்புல் அப்படியே மேய்ஞ்சு பழகுனதுனால குறைவுற்ற முல்லையும் இருவாட்சி அந்த மலர்கள்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய பந்தலில் அமர்த்த வைத்து திருமணத்தை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நந்தகோன் போய் அவர்களுடைய மக்களுக்கு சொல்ல, கனிபோல் இனிக்கின்ற மொழி உடையவளும் அழகிய சிறிய நெற்றி உடையவளும், அதில் இருக்கக்கூடிய அந்த புருவம் எப்படி இருந்தால் பார்க்கறதுக்கு காமதேவன் இருக்கார்ல, அவர்களுடைய வளைந்த வில்லே வந்து பழித்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த பெண்ணினுடைய புருவத்தினுடைய அமைப்பு இருந்ததாம். அந்த குவளை மலர் போல் அவளுடைய அந்த கண்கள் வந்து புரளக்கூடிய மீன்கள் எல்லாத்தையும் பழித்து பேசக்கூடிய அளவுக்கு இருந்ததாம். அங்கே இருக்கக்கூடிய ஆயர்கள் வந்து இவளை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் இவளுடைய அழகுகள் அப்படியே மயங்கி போய் அவர்களுடைய உயிரையே விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லி அவள் காலில் போட்டிருந்த அந்த சிலம்பு வந்து அப்படி வாய் விட்டு புலம்புச்சான். அவளுடைய அழகான அத்தனை ஒரு அழகு பதுமை போல் இருக்கக்கூடிய அந்த கோவிந்தையை கொண்டு வந்து அந்த மேடையில் அமர்த்தி வச்சு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து நெய் நாழி உழக்கு அப்படின்னா அந்த படின்னு சொல்லுவாங்களே அதுபோல் இந்த நாழி உழக்கில் வந்து நெய்யை எடுத்து பசுவினுடைய கண்குட்டி இருக்குல்ல இளங்கன்று, அது அப்படியே நுனியை மட்டும் மேய்ஞ்சிட்டு போயிருக்கும். அப்போ புல் அப்படியே இருக்கும். அந்த புல்லை வந்து எடுத்து அந்த புல்லில் வந்து அந்த நெய்யை அப்படியே தடவி அவளுடைய அந்த முடியில் வந்து அப்படியே தேய்க்கிறாங்களே, எப்படின்னு கருமையாக நீண்டு இருக்கக்கூடிய முடியில் தேய்க்கிறாங்களா. என்ன சொல்லிட்டுனா, ஊழிக்காலமும் பசுவும் தொழுவமும் போல மூத்திடுக என்று வாழ்த்தி அந்த நெய்யை வந்து அப்படியே இதில் தேய்ச்சி அகப்பையில் தண்ணி எடுத்து நீர் ஊற்றி அந்த பெண்ணுக்கு வந்து குளிப்பாட்டி விடுறாங்க. அவள் போட்டிருக்கக்கூடிய அணிமணிகளும் அந்த குண்டலங்கள் எல்லாம் கழட்டி மங்களத்திற்குரிய கடிப்பிணையை அணிவித்து பிணையலாகிய மாலையை சூடி நல்ல ஒரு இலையில போட்டிருந்த சந்தனத்தை எல்லாம் கொண்டு வந்து அவள் மேலே பூசி அவளை வந்து அந்த இடத்துல நீராட்டி குளிப்பாட்டுறாங்க. ஏர்கோட்பறை முழங்க, இந்த ஏர்கோட்பறை ஏறுகோட்பறை அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா முல்லை நிலத்தவர்கள் வாசிக்கக்கூடிய அந்த பறை வாத்தியம். அந்த பறையை வந்து நல்லா கொட்டிட்டு நந்தகோன் வந்து அந்த இடையர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த மொத்த ராசமா நகரம் முழுக்க விழாக்கோலம் போல் அந்த வாத்தியத்தோட என் பொண்ணை வந்து இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வாத்தியத்தோடு அவரெல்லாம் வந்து கடைசியாக கந்துக்கடன் அவருடைய வீட்டுக்கு வர்றாரு. எங்கே? சீவகனுடைய அப்பாவனுடைய வீடு. ஸோ அங்கே வந்துட்டு நந்தகோன் வந்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய அழகிய உயர்ந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை செரிக அப்படின்னா நீரை ஊற்ற சீவகன் அதை வாங்கிக்கிறார். என்ன சொல்லி வாங்குறாருன்னா, பருந்துகள் சூழும் ஞாயிறு போன்ற ஒளி உடைய கூர் வேலேந்திய பதுமுகனுக்கு என்று கூறி அந்த நீரை வாங்கிக்கிறார். அப்படின்னா என்ன, என்னுடைய மகளை நான் உனக்கு தாராவாத்து கொடுக்குறேன்னு நந்தகோன் வந்து சீவகனுக்கு சொல்ல, இந்த நீரை நான் வாங்கிக்கிறேன், அவளை நான் பொறுப்பாக எடுத்துக்கிறேன். இந்த பொறுப்பு, இந்த எடுத்துக்கிட்ட பொறுப்பு யாருக்கு போய் சேருதுன்னா நந்த பதுமுகன் அப்படிங்கிறவனுக்கு போய் சேருது அப்படின்னு சொல்ல. அப்போது என்னுடைய அந்த தமக்கை தங்கச்சியாக நான் ஏற்றுக்கிட்டேன்னா அவளை வந்து நான் யாருக்கு கொடுக்க போகிறேன், பதுமுகனுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த பதுமுகன்னா யாருன்னா சீவகனுடைய தோழன். அவருக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த வாக்கு தான் அங்கே. இந்த நாள்லேருந்து இந்த கோவிந்தை அப்படிங்கிறவ வந்து பதுமுகனுக்கு உரித்தானவள் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. நிலமிக்க அழகுடைய நலம் மிக்க அழகுடைய அவளுக்கு இளம் பசுக்கள் 2000 பசுவும் பசும் பொன்னாலான அழகுறச் செய்த பொற்பாவைகள். அவர் சொன்னார்ல 7 பொம்மை தர்றேன் அப்படின்னு சொல்லி, அந்த பொண்ணுனால் செஞ்ச பொம்மைகளும் 7 கொடுத்து புருஷன் வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க, பதுமுகனும் கோவிந்தையும் they start their happy life. And அதுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. ஸோ அவங்க எப்படி ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் தொடங்குகிறார்கள். ஸோ இதோட கோவிந்தையார் இளம்பகம் முடிவுற்றது. இன்னைக்கு கடைசியாக இந்த கோவிந்தையார் இளம்பகம் முடிவுற்றதுன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் நிறைய ரோலிங் ஆகி போச்சு, டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி தான் அந்த டெஸ்டினி ஆஃப் சோல்ஸ் பார்த்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் பேசினேன், டயர்ட் ஆகிட்டேன் உண்மையாலுமே. ரைட், ஸோ சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். பட் அப்பப்போ கொஞ்சம் அந்த ஹிக்கப் ஆகிடுச்சு, அந்த ஒரு ஃப்ளோ மிஸ் ஆயிருந்து அப்படின்னு சொன்னால் மன்னிக்கவும். ரைட், ஸோ பிடிச்சிருந்துருக்கும் இன்றைக்கி வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு லைக்கை தட்டிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த இளம்பகத்தில் தொடங்கும். ஸோ இன்னி ஹீரோ ஒரு ஒருத்தரையாக கல்யாணம் பண்ணுவார். ஸோ அந்த இதிலிருந்து அப்படி சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ரைட், நாளை சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் இடத்துல dhandapani. நன்றி.